கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நம்ம ஆண்டவரை துதிச்சு ஒரு பாடலை பாடி அவரை உயர்த்துவோம். எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே, எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே, கஷ்டங்களில் நல்ல துணையேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். கஷ்டங்களில் நல்ல துணையேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். எனக்காய் கதரும் என் இயேசு நல்லவரே. மரணத்தின் பாதையில் நடந்தாலும் மாறாத வாக்கு உண்டெனக்கு. மரணத்தின் பாதையில் நடந்தாலும் மாறாத வாக்கு உண்டெனக்கு. இருள் சூழ்ந்த பாதங்கள் நெருக்கினாலும், இருள் சூழ்ந்த பாரங்கள் நெருக்கினாலும், இமை பொழுதேனும் மறவாதவர், இமை பொழுதேனும் மறவாதவர். எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே, எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே. கஷ்டங்களில் நல்ல துணையேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். கஷ்டங்களில் நல்ல துணையேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே. வியாதியால் சரீரம் வாடினாலும் வல்லமை தாங்கிடுமே.
வியாதியால் சரீரம் வாடினாலும் வல்லமை தாங்கிடுமே. ஆதியில் பேர் சொல்லி அழைத்தவரே ஆற்றுவார் அன்பினிலே. ஆதியில் பேர் சொல்லி அழைத்தவரே ஆற்றுவார் அன்பினிலே. எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே, எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே. கஷ்டங்களில் நல்ல துணையேசு கண்ணீரெல்லாம் துடைப்பார். கஷ்டங்களில் எந்தன் துணையவரே கண்ணீரெல்லாம் துடைப்பார். எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே, எனக்கா கதரும் என் இயேசு நல்லவரே. ஆண்டவரே, நீ நல்லவரப்பா. உமக்கு நிகரானவர் ஒருவர் கூட இந்த பூமியில் இல்லைப்பா. நீ நல்லவராய் இருக்கிறதற்காக நன்றி. எங்களுக்காய் கதறுகிற, எங்களுக்காக பாடுகளை சகித்த, எங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்த என் அன்பு இரட்சகரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை மகிமைப்படுத்துவோம். எல்லார் மேலும் உங்கள் கிருபை உண்டாகட்டும். இந்த நாளை நீர் ஆசீர்வாதமாய் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம வேதத்தை தியானிப்பதற்கு சங்கீதங்களின் புஸ்தகம் அதனுடைய பதினெட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் அவருக்கு அல்லது அவரிடத்தில் பிரியமாயிருக்கிற பிள்ளைகளை தேவன் தப்புவிக்கிறார். அவனை விசாலமான ஒரு இடத்திற்கு கொண்டு சென்று அப்படிப்பட்ட மனிதர்களை தேவன் தப்புவிக்கிறார். அநேக நேரங்களிலே நாம் தப்பித்து கொள்ள முடியாத படிக்கு நாம் சில நேரங்களிலே சத்துருக்களால் சூழப்படுகிறோம். சத்துரு நமக்கு விரோதமாக எழும்பி நம்மளை ஏதாகிலும் விதத்தில் அழித்து போடலாம் என்று எண்ணி தீமை செய்ய நினைக்கிறார்கள்.
ஆனால் தேவனாகிய கர்த்தரோ என்ன செய்கிறார் என்றால், அவருடைய பிள்ளைகளாய் பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றுகிறார், தப்புவிக்கிறார். நீங்கள் யாத்ரா புஸ்தகத்தில் பதினைந்தாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். அநேக நேரங்களில் மனிதர்கள் நமக்கு விரோதமாக நம்மளை தப்ப விடாதபடிக்கு அழித்து போட நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தராகிய தேவன் அப்படி சத்துருக்கள் நமக்கு விரோதமாக தீமையான காரியங்களை செய்து நம்மளை தப்புவிக்க அல்லது தப்பி பிழைக்க முடியாத அளவுக்கு நமக்கு விரோதமாக எழும்பும்போது தேவன் அவருடைய பிள்ளைகளை தப்புவிப்பார். அவர் வேடனுடைய கைக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு நம்மளை தப்புவிப்பார் என்று சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றிலே நீங்கள் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய பிள்ளைகளை தப்புவிப்பார். ஆபத்திலிருந்து தப்புவிப்பார், பாவத்திலிருந்து தப்புவிப்பார், விபத்திலிருந்து தப்புவிப்பார், சாத்தானுடைய சதிநாச மோசங்களுக்கு நம்மளை விலக்கி அவர் தப்புவிப்பார். சில நேரங்களில் நமக்கு விரோதமாக சத்துரு எழும்பி சொல்வான், நான் தொடருவேன், அவனை பிடிப்பேன், நான் கொள்ளையை பங்கிடுவேன் என்று சொல்லுவான். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நமக்கு விரோதமாக கொள்ளையை பங்கிடுவேன் என்று சொன்னவர்களுடைய கொள்ளையை ஆண்டவர் நமக்கு பங்கிடும்படிக்கு செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் இருக்கும்போது அவர்கள் அநேக நாட்களாக வேலை செய்தார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு பலனும் பிரதிபலனும் கிடைக்கவே இல்லை. அவங்க வேலை பார்த்ததுக்குரிய எந்த ஒரு சம்பளமும் அவங்களுக்கு கொடுக்கப்படலை. காரணம், அவர்கள் அங்கே அடிமையாக இருந்தார்கள். ஆனால் தேவன் என்ன செய்தார் தெரியுமா? இவங்களை கொள்ளையிடுவேன் என்று சொன்ன அந்த எகிப்தியன் கையிலிருந்து ஆண்டவரே கொள்ளையிட வைத்தார். அவருடைய அருகாமையில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளிலையும் சென்று வெள்ளியையும் பொன்னையெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் புறப்படுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவங்களை எகிப்தியர்களை கொள்ளையிட்டு அங்கிருந்து புறப்பட பண்ணினார். நம்மளை கொள்ளையிடுவேன் என்று சொன்னவர்கள் இப்பொழுது கொள்ளையிடப்படுகிற சூழ்நிலையில் தேவன் கொண்டு போனார். நீங்கள் ஒருவேளை தப்பி பிழைக்க வழி இல்லாமல் சில பிரச்சனைகளில் இன்றைக்கி சிக்கலில் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கீங்களா? தப்புவதற்கு வழி தெரியலையா? யாரோ உங்களை கண்ணியில் அகப்படுத்திட்டாங்களா? தப்பித்து கொள்ள முடியாத அளவுக்கு நீங்கள் இன்றைக்கி அடைக்கப்பட்டிருக்கீங்களா?
இந்த சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். தேவனே எனக்கு உதவி செய்யும், இந்த இக்கட்டிலிருந்து என்னை தப்புவியும் என்று கூப்பிட்டு பாருங்க. ஆண்டவர் உங்களை இப்படிப்பட்ட கண்ணியிலிருந்து, மனுஷர்கள் விரித்த வலைகளிலிருந்து, கண்ணிகளிலிருந்து உங்களை தப்புவிச்சு காப்பாற்றுவார். எனவே சங்கீதக்காரன் சொன்னது போல, ஆண்டவர் என் மேலே என்னை விசாலமான இடத்திற்கு கொண்டு வந்து அவர் என் மேலே பிரியமாக இருந்ததுனால என்னை தப்புவித்தார் என்று சொன்னது போல, உங்களை கர்த்தர் இன்றைக்கு சூழ்ச்சிகளிலிருந்து க தப்புவிச்சு உங்களுடைய ஜீவனை காப்பார், உங்கள் குடும்பங்களை காப்பார். தாங்குவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்று ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரத்தில் நீங்கள் படிக்க முடியும். தாங்குவேன், சுமப்பேன், தப்பு வைப்பேன். இவ்வளோ தூரம் செய்தேன், இன்னும் செய்வேன். நம்பிக்கையோடு இருங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க, கர்த்தரை விசுவாசிங்க. எப்படிப்பட்ட மனுஷர்கள் விரித்த கண்ணில் நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு ஒரு நிச்சயமான விடுதலையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? விடுதலை விரும்புகிறீங்களா? கண்ணிலிருந்து வெளியே வரணும்னு ஆசைப்படுறீங்களா? இயேசுவை நம்பி பாருங்கள், அற்புதம் நடக்கும். நல்ல பிதாவே, உடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கண்ணியில் அகப்பட்டு சிக்கி கொண்டது நிமித்தம் வெளியே வர முடியாமல், தப்பிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளை என் தேவன் ஆமே என்னை விசாலத்தில் வைத்து என்மேல் பிரியமாக இருந்தபடியினால என்னை தப்புவித்தார்னு சொன்னீங்கப்பா. அந்த வார்த்தையின்படி உங்கள் பிள்ளைகள் மேலே நீங்கள் பிரியம் வச்சு இன்றைக்கு இந்த கண்ணியிலிருந்து அவங்கள தப்புவீங்கப்பா. கொடிய கண்ணியிலிருந்து தப்பிங்க. அற்புதமான காரியங்களை செய்து பிள்ளைகளை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.